ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம், பச்சைப்பயிர் தோசை. வாங்க எப்படி பண்ணலாம் பார்க்கலாம்.
வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த தோசையை ட்ரை பண்ணுங்கள். டெய்லி தோசையை சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்க கூட ஒரு நாள் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பாசிப்பருப்பையும் அரிசியையும் ஒரு மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சாச்சு. இது ரெண்டுமே நல்லா ஊறினதுக்கப்புறமா நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இப்போ நம்ம இது ரெண்டையுமே சேர்த்துடலாம். ரொம்பவே ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பையும் அரிசியும் சேர்த்தாச்சு. இப்போ அதோட காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நாலு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இப்போ அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் தோசை ரொம்ப கனமாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் தேவையான அளவு ஊற்றி கரைச்சிக்கோங்க. இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மூடி எடுத்து வச்சிடலாம். நல்லா செட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா செட் ஆகிருக்கு. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரைக்கிறப்ப சேர்க்கலை, அதனால் இப்போ சேர்த்துக்கிட்டேன். இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதும் தோசை ஊற்றிக்கலாம். வெயிட் லாஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சுகர் இருக்கிறவங்க கூட வாரத்தில் ஒரு மூணு நாள் எடுத்துக்கோங்க, நல்லாவே கண்ட்ரோல் ஆகுங்க. இந்த பச்சை பயிரில் ரொம்பவே ஹெல்த்தியான விஷயம் நிறையவே இருக்குது. விட்டமின் கூட குறைபாடு உள்ளவங்க இதை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு தோசை ரெடி ஆயிடுச்சு. உங்கள் குழந்தைங்களுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Bye bye, thanks for வாட்சிங்.